எல்லாம் அல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா. அனைத்து நேயர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வழக்கம் போல் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தில் பணத்தை விரும்பாத நபர்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்தில் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் பணத்தை விரும்பக்கூடியவர். எவ்வளவு பணம் வச்சுருந்தா கூட பணத்தை மீண்டும் வரணும்னு விரும்புவாங்க. இதில் வேணால் ஞானிகள், யோகிகள், இந்த முனிவர்கள், துறவிகள் இவங்க வேணால் விதிவிலக்காக இருக்கலாம். இவங்க சொற்ப நபர்களே இருக்காங்க. அந்த வகையில் இந்த பணத்தை வரவழைக்கக்கூடிய, பணத்தை வந்து ஈர்க்கக்கூடிய மந்திரங்கள் ஏதாவது இருக்கா, வேத முறை ஏதாவது இருக்கான்னு நிறையா நேயர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த வகையில் நம்ம ஒரு முறையாக எடுக்கிறோம். வேதங்களில் நிறையா முறை இருக்குது. அதில் முக்கியமான முறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பலன், உடனடியாக பலன் கொடுக்கக்கூடிய ஒரு முறையை எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஈஸியான முறையை எடுக்கிறோம். இது யார் எடுத்திருக்கா அப்படின்னு சொன்னால், இந்த முறையை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், வேதங்களின் இரு கண்கள்னு சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், இது ரெண்டும் வேதங்களுடைய இரு கண்கள். இதில் ஜோதிட சாஸ்திரம் மூலமாக வேதங்களை வச்சு ஜோதிட சாஸ்திரம் மூலமாக எப்படி வந்து நம்ம அந்த தனவசியத்தை ஏற்படுத்துறது அப்படின்னு சொல்லி அகத்திய மாமுனிவர் அவர் வந்து தனவசிய தீபிகை அப்படிங்கிற ஒரு நூலில் சொல்லியிருக்கார். பரிபாசையில் சொல்லியிருக்கார். அதை நம்ம கண்டுபிடிச்சி சொல்கிறோம். இப்போ அந்த வகையில் இப்போ எதை அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், காலபுருஷ தத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒன்று இருக்குது. காலபுருஷ ராசி, காலபுருஷ தத்துவம்னு. அந்த வகையில் காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாவது ராசி, அதாவது பணத்தை கொடுக்க தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாவது இடத்துக்குரிய ராசி வந்து ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்குரிய கிரகம் சுக்கிரன். பணத்தை குறிக்கக்கூடிய காலபுருஷ தத்துவப்படி பணத்தை குறிக்கக்கூடிய இரண்டாம் ராசிக்குரிய கிரகம் சுக்கிரன். இந்த சுக்கிரனுடைய நம்பர் அப்படின்னு சொன்னால் சுக்கிரனுக்குரிய நம்பர் ஆறு. அதே மாதிரி அந்த கிரக காரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரக காரகங்கள் ஒம்பது கிரகங்களில் கிரக காரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னாக்க வந்து குரு. இப்போ இந்த குருவுக்குரிய நம்பர் மூணு. இப்போ இந்த ஆறும் மூணும் ரெண்டும் வந்து பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அந்த வகையில் இந்த ரெண்டாம் இடத்துக்குரிய சுக்கிரனுடைய நம்பர் ஆறை எடுத்துக்கிறோம். குரு மூணாம் இடத்துக்குரிய குருவுடைய நம்பர் மூணை எடுத்துக்கிறோம். மூணை எடுத்துக்கிட்டு இப்போ இதோட இன்னொன்று என்ன சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால், அதாவது இரண்டாம் இடத்துக்குரியது பணத்தை குறிக்கக்கூடியது, பணத்தை குறிக்கக்கூடிய இரண்டாம் இடத்துக்குரிய சுக்கிரனுடைய நம்பர் ஆறை எடுத்துக்கிறோம். குரு குருங்கிறவருடைய நம்பர் மூணை எடுத்துக்கிறோம். இதுக்கு இந்த ஆறுக்கும் மூணுக்கும் உயிரோட்டம் வேணும். உயிரோட்டம் இருந்தால் தான் இது செயல்படும். இப்போ உயிரோட்டம் அப்படின்னு சொன்னால் காலபுருஷ தத்துவப்படி உயிரோட்டத்துக்குரிய நம்பர் என்ன அப்படின்னு சொன்னாக்க மேச ராசி தான் ஒன்றாவது ராசி காலபுருஷ தத்துவத்தில். அப்போ காலபுருஷ தத்துவப்படி வந்து ஒன்றாவது லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடியது மேச ராசி. இப்போ மேசம்தான் வந்து இந்த உலகத்துடைய உயிர், உலகம் இல்லை கால பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்துடைய உயிர். அப்போ காலபுருஷ தத்துவப்படி வந்து மேசம் உயிரை குறிக்கக்கூடியது. இப்போ ஆறு மூணு இது ரெண்டும் பணத்தை குறிக்கக்கூடியது. இந்த பணத்துக்கு உயிரோட்டம் வேணும். இந்த உயிரோட்டத்தை குறிக்கக்கூடியது வந்து மேசராசி. மேசராசிக்குரிய நம்பர், மேசராசிக்குரிய ஆதிக்க கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாயுடைய நம்பர் வந்து ஒம்பது. இந்த ஒம்போதையும் இதோட சேர்த்துக்கணும். அதாவது ஆறு மூணு ஒம்பது இது ரெண்டையும் சேர்த்துக்கணும். இதில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க முதல்ல வந்து முதலில் வந்து ஒம்பது எழுதணும். ஃபஸ்ட்டு ஒம்பது, ஏன்னா உயிர் முதல்ல உயிரில் தான் தொடங்கணும். ஒம்பது. அடுத்து வந்து ஆறு, ஆறாம் நம்பர் எழுதணும். அடுத்து வந்து மூணாம் நம்பர் எழுதணும். தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இதை எப்படி எழுதணும் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக உங்கள் லக்கணம் வருது இல்லை, உங்களுக்கு நீங்கள் மேசத்துலேருந்து மீனம் வரலும் ஏதோ ஒரு லக்கணமாக இருப்பீங்க. நீங்கள் உங்கள் லக்கணம் எப்போ வருதோ டெய் தினந்தோறும் வந்து இந்த பன்னெண்டு பன்னிரெண்டு லக்கணங்களும் மாறிக்கிட்டே இருக்கும், ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை. இப்போ உங்கள் லக்கணம் எப்போ வருதோ உங்களோட உயிர் அதில் சம்மந்தப்படணும். அப்போ உங்களோட லக்கணம் எப்போ வருதோ அப்போ ஒரு செப்பு தகடு வாங்கிங்க. செப்பு தகடு வாங்கி சும்மா சின்ன அளவில், ரொம்ப வேண்டியதில் ஒரு உங்கள் அளவுக்கு ஒரு, அதாவது பழைய முன்னாடி உள்ள அஞ்சு காசு தெரியுமா, அஞ்சு காசு அளவுக்கு கூட நீங்கள் வந்து அதை வந்து நறுக்கிக்கலாம். சின்ன அளவில் நறுக்கிக்கலாம். நறுக்கிக்கிட்டு இந்த செப்பு தகடை மஞ்சள் தண்ணியில் கழுவிடுங்க. கழுவிட்டு உங்கள் லக்கணம் அன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் இல்லாமல் பார்த்துங்க, உங்களுக்கு பிரதமை இல்லாமல் பார்த்துங்க. அன்னைக்கு அந்த நாளில் உங்களுடைய லக்கணம் எப்போ வருதோ அப்போ, இப்போ சித்திரை மாதம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சித்திரை மாதம்னு சொன்னால் லக்கணம் வந்து உங்களுடைய லக்கணம் எப்போ வரும் அப்படின்னு சொன்னால் காலையில் ஒரு ஆறு டு, அதாவது சித்திரை மாதம் ஒரு அஞ்சு ஆறு தேதிக்குள்ளேன்னா காலையில் ஒரு ஆறு டு எட்டு, எட்டுக்குள்ளே உங்கள் லக்கணம் வந்துடும். இது மாதிரி அப்படியே எட்டு டு பத்து வரலும் வந்து ரிஷப லக்கணமாக இருக்கும். இது மாதிரி மாறிக்கிட்டே வரும். இதை நீங்கள் உங்களுக்கு தெரியலைன்னா ஒரு ஜோதிடர் அணுகி கேட்டுக்கலாம். இப்போ இந்த லக்கணம் உங்கள் லக்கணம் வர்ற நேரத்தில் உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு இல்லை உங்கள் இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டு இறைவனை வேண்டிட்டு பித்ருக்கள்லாம் வேண்டிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் ஒம்பது எழுதணும், அடுத்து ஆறு எழுதணும், அடுத்து மூணு எழுதணும். எழுதி நீங்கள் உங்கள் தெய்வத்தை வேண்டிக்கிட்டு அப்படியே அதை வந்து சுருட்டி, அதாவது ஒரு தாயத்து மாதிரி சுருட்டுவாங்கல்ல, அது மாதிரி சுருட்டி என்ன பண்ணுறீங்கன்னா தாயத்து கடையில் தாயத்து வாங்கி தாயத்து உள்ளே போட்டுக்கிறீங்க. போட்டு அதை வந்து நீங்கள் உங்கள், அதாவது வந்து பழைய பண்டைய காலத்தில் அரணா கயிறுன்னு போடுவாங்க, அதில் போட்டுக்கலாம். அப்படி இல்லை முடியலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை பையில் கூட வச்சுக்கலாம். உங்கள் பையிலையோ அல்லது பர்ஸு, இப்போ பணம் வைக்கிற பர்ஸோ அல்லது உங்களுடைய கல்லாவை பெட்டியோ, ஆனால் உங்களோட வச்சுக்கிறது தான் நல்லது. அதை வந்து நீங்கள் வேறு தனி உயிரற்ற ஒரு இடத்துல வைக்காமல் உங்களோட அதை வச்சுக்கிறது தான் நல்லது. இதை உங்களோட வச்சுக்கிட்டிங்கன்னா இது கண்டிப்பாக வந்து சரியான பலனை கொடுக்கும். இதை வச்சுக்கிட்ட பிறகு வந்து உங்களுக்கு பண வரவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கும் பிறகு நீங்கள் வந்து எங்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் வந்து நடைமுறையில் அனுபவப்படக்கூடிய, நானே அனுபவித்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அகத்திய மாமுனிவர் வந்து தனவசிய தீபிகை அப்படிங்கிற நூலில் மிக சிறப்பாக இதை வந்து மிக ரகசிய முறை, மிக சிறப்பான முறை, மிக எளிமையான முறைன்னு சொல்லி கூறுறாரு. அந்த முறையை தான் உங்களுக்கு கூறி கூறியிருக்கேன். இந்த முறையை பயன்படுத்தி எல்லோரும் நிறைய தனவரவு பெற்று நன்றாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.